இப்போ சென்ற வாரம் நான் வரும்போது அவர் சொல்லியிருந்தாரு, நம்மள எத்தனை பேர் வந்து இரவும் பகலும் நம்ம இன்றைய நாளுக்கு காலையில் எழுந்தவுடனே இன்றைய நாள், இன்று நான் மூச்சு, இந்த காற்றுக்கும் இந்த தண்ணிக்கும் நன்றி என்று நம்மை கர்த்தருக்கு சோஸ்திரம் சொல்லி ஆரம்பிக்கிறோம் என்று. உண்மை அதுதான். நான் அவர் சொன்னதுலேருந்து ஒரு 2 வாரமாக நானும் அதே மாதிரி சோஸ்திரம் சொல்லி ஆரம்பித்தேன். இந்த நாளுக்கும் இன்றைய நாள் நான் உயிருடன் எழுந்து இந்த தண்ணிக்கும் இந்த காற்றுக்கும் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவரே என்று சோஸ்திரம் சொல்லி ஆரம்பித்து, எதையும் நான் கேட்கிறதை விட்டுவிட்டேன். எனக்கு அது வேணும், இன்றைய நாள் இப்படி போச்சு, அப்படி போகணும், எனக்கு நல்லா போகணுங்கிறத கேட்கிறத விட்டுட்டு சோஸ்திரம் மட்டும் சொல்லி ஆரம்பித்த நாள் அவ்வளோ அருமையாக போகும். இரவு தூங்கும் போதும் நீங்கள் எனக்கு இந்த நாள் இவ்வளோ அருமையாக நடந்ததுக்கு சோஸ்திரம் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். அதுவும் அருமையாக போச்சு. எனக்கு இந்த நாளில் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, இவ்வளோ கொடுமை நடந்துச்சுங்கிறதெல்லாம் இல்லை, எனக்கு அந்த நாள் நல்லாவே தான் போகுது. காலைல எழுந்துச்சு நம்ம ஒரு சோஸ்திரம் சொல்லி ஆரம்பித்து எனக்கு ரொம்ப நன்றி ஆண்டவரே, எனக்கு நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களால நீங்கள் எனக்கு ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மிக நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கையை நான் இந்த நாளை நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு சோஸ்திரம் சொல்லி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு இது பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து அந்த இதுலேருந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சது. எனக்கு அது வேணும் இது வேணும், நான் வந்து 2 மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன், 4 மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன், நான் அதை கேட்குறேன் இதை கேட்குறேன் அப்படிங்கிறத தாண்டி நமக்காக அவர் கொடுத்துருக்காருக்கு அவருக்கான ஒரு நன்றியை நம்ம செலுத்த வேணும். சோஸ்திரம் சொல்லி ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அது நீங்கள் கடைபிடித்தாலும் அது உங்களுக்கு நன்மைகளே திரும்ப கொடுக்கும். ஏன்னா நம்ம தாவீதை எடுத்து பார்த்தாலுமே அவர் வந்து ஆண்டவர் எந்த இடத்துலையும் ஆராதிக்கிறதை விடவே இல்லை. ஆனால் அவரோட பைபிள்லையுமே நம்ம இது பார்த்தாலுமே அவருக்கு ஆண்டவர் பண்ணது வந்து ரொம்ப அற்புதங்கள் நிறைய அதிகம் பண்ணியிருப்பார். அவர் உயிர் போக வேண்டிய நேரத்தில் எல்லா இடத்துலையுமே அவர் கீழே விழும்போதெல்லாம் அவர் கைப்பிடிச்சு தூக்கி மேலே கூட்டு வந்திருப்பார். அதுதான் கர்த்தரை என்றும் நம் சோஸ்தரித்து ஆராதித்திருந்தால் நிச்சயம் அவர் நம் கேட்காமலே நமக்கு தேவையானதை அவர் செய்வார். நன்றி.